வணக்கம், இது ஒர்க் வேக்கன்சி. வேலையாட்கள் தேவை. உள்ளக வேலை. வேலையாட்கள் ஆண்கள், வயது 25 தொடக்கம் 45க்கு உட்பட்டவர்கள். இடம் ஜாஃப்னா நகர். சம்பளம் 60,000. உணவு வழங்கப்படும், தங்குமிடம் வழங்கப்படும். வேலைத்தளம் ரெஸ்டாரண்ட். மாவட்டம் யாழ்ப்பாணம். வேலை நாட்கள் 30 நாட்கள். வேலை நேரம் 12 மணித்தியாலம். தேவையானவர்கள் 6 பேர். இது போன்ற வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வேலை தேவைப்படின் கொமெண்ட்ஸ் பாக்ஸில் தொடர்பு கொள்ளவும். அடுத்த வேலைகளாக இதுவும் வேலையாட்களால் காசாளர் தேவை. வேலையாட்கள் ஆண்கள், வயது 25 தொடக்கம் 45க்கு உட்பட்டவர்கள். இடம் ஜாஃப்னா நகர். சம்பளம் 60,000. உணவு வழங்கப்படும், தங்குமிடம் வழங்கப்படும். வேலைத்தளம் ரெஸ்டாரண்ட். மாவட்டம் யாழ்ப்பாணம். வேலை நாட்கள் 30 நாட்கள். வேலை நேரம் 12 மணித்தியாலம். தேவையானவர்கள் 2 பேர். இது போன்ற வேலைகள் காணொலியை காண்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. மேலும் இந்த வேலை தேவைப்படுவோர் கொமெண்ட் பாக்ஸில் தொடர்பு கொள்ளவும். Thank you. அடுத்த மூன்றாவது வேலைகளாக உணவு பரிமாறுபவர்கள். இதுக்கு தேவைப்படுபவர்கள் ஆண்கள், வயது 25 தொடக்கம் 45க்கு உட்பட்டவர்கள். இடம் வந்து ஜாஃப்னா நகர். சம்பளம் 60,000. உணவு வழங்கப்படும், தங்குமிடம் வழங்கப்படும். வேலைத்தளம் வந்து ரெஸ்ட் ரோட். மாவட்டம் யாழ்ப்பாணம். வேலை நாட்கள் 30 நாட்கள். வேலை நேரம் 12 மணித்தியாலம். தேவையானவர்கள் 4 பேர் தேவைப்படுகின்றனர். மேலும் இது போன்ற வேலைகள் தேவைப்படும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த வேலை தேவைப்படுமாயின் கொமெண்ட் பாக்ஸில் தொடர்பு கொள்ளவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.